இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்கார்றவங்க, இந்த பக்கம் உட்கார்றவங்க ரெண்டு கேட்டகரி இருக்குது. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்கார்றவங்களா நீங்க என்னைக்குமே மாறாதீங்க. இந்த சேருக்கு அந்த பக்கம் யார் யார் உட்காருவாங்கன்னா, நம்ம கல்வி தலைவர்கள், அப்புறம் வந்து பிரின்சிபல்ஸு, அப்புறம் வந்து தொழிலதிபர்கள், சினிமா தேட்டர் ஓனர்கள், எம்பி, எம்எல்ஏ, அது மாதிரியான மிகப்பெரிய பதவிகள்லாம் சேருக்கு அந்த பக்கம் இருப்பாங்க. இந்த எதிரில் போய் உட்கார்றவங்கள நம்மள மாதிரி சாமானியர்கள் போய் உட்காருவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவன் வெற்றி அடைந்தவன், நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள். ஆனால் அவர் ஆரம்பிக்கும் போதே, தம்பி நான் என்ன சொல்ல வரேன்னான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் நாயே, நீ எதிரில் உட்காருகிறேன்னா ஒன்றும் இல்லாத வந்துக்கிறேன்னு அர்த்தம். அந்த டோனே வேறையா ஆரம்பிப்பாங்க. அந்த அந்த இலக்கியம் வந்து இலக்கியவாதிகள் வந்து எப்பயுமே இந்த பக்கம் உட்கார்றாங்களா அவங்க கூட தான் இருப்பாங்க. அந்த பக்கம் போய் நம்ம ரெண்டு சேர் போட்டுக்கிறாங்கல்ல, இன்னொரு சேர்ல நம்ம அவங்க கூட உட்காந்துக்கலாம்னு எந்த எழுத்தாளனும் உட்காரவே மாட்டான். இந்த தோல்வி அடைந்த வாழ்க்கையில் தோல்வியடைந்த மனிதர்கள் மத்தியில் தான் இலக்கியவாதி என்றைக்குமே.